அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ, நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோ, இந்த இப்போ திதியெல்லாம் சொன்னேன், இந்த பிரதம thidhi, அந்த thidhi, இந்த திதிலாம் சொன்னேன். இப்போ பார்த்தா வச்சுக்கோ, இப்போ கூட பார்த்தா சப்தமி thidhi சொன்னேன். இப்போ பார்த்தா வச்சுக்கோ astamithidhi. இப்போ astamithidhi, நான் அஷ்டமி திதியில் பிறந்தேங்க, நான் அப்படி என்னங்க பிறந்தேன், நான் காலபைரவருக்கு பார்த்தா வச்சுக்கோ பிறந்தவனா இருப்பேன் அப்படின்னா பெருமையாக பேசுவாங்க. நான் காலபைரவர் சாமி கும்பிட்றவங்க, அது மாதிரி எனக்கு பயம்னா பயம், அதே மாதிரி பார்த்தா தைரியம்னா தைரியம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு. இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா, இந்த மிதுனமும் கன்னியும் அவுட்டு. எப்படி மிதுனமும் கன்னியும் அவுட்டு. இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ வெள்ளரிக்காய். என்னது வெள்ளரிக்காய்? இந்த வெள்ளரிக்காய் கொண்டு போய் பார்த்தா வச்சுக்கோ வராகி அம்மனுக்கு போய் கொடுத்துட்டு வந்தாலும் போதும். அது தேய்பிறை அஷ்டமி இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ இந்த வெள்ளரிக்காய் கொண்டுட்டு போய் வராகி அம்மனுக்கு போய் கொடுக்கலாம். அல்லது பார்த்தா கால பைரவருக்கு போய் கொடுத்துட்டு வந்தாலும் சரி. அப்படி இல்லைன்னா பார்த்தா வச்சுக்கோ நம்மளா முடிஞ்சவங்க பார்த்தா வச்சுக்கோ இல்லாதவங்க வெள்ளரிக்காய் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா குச்சிக்கிழங்கு, என்னது குச்சிக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு தானம் செஞ்சாலும் சரி, அல்லது கிழங்கு. குச்சிக்கிழங்குனா இப்போ லேட்டஸ்டாக வந்த குச்சிக்கிழங்கு இல்லை, இப்போ லேட்டஸ்டாக பார்த்தா வச்சுக்கோ வருது, அந்த கிழங்கும் கொடுக்கலாம். அந்த கிழங்கு கூட தான் கொடுத்தாலும் சரி நன்மை கொடுக்கும். அதனால் இந்த தானம் கொடுத்துட்டு வந்தால் வச்சுக்க இவங்களுக்கு என்னென்னா, நான் வேலைக்கு போகிறேங்க, ஏதாவது பத்திரம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, எனக்கு பார்த்தா வச்சுக்க என்னென்னா நான் ஏதாவது கோர்ட்டுக்கு போனாலும் எனக்கு பார்த்தா வச்சுக்க ஜெயிக்கிற மாதிரி வருது, ஆனால் ஏதாவது ஒரு கேஸில் இழுத்துட்டே இருக்குங்க. இல்லாட்டி பார்த்தா வச்சுக்க எனக்கு சங்கடமாக இருக்குங்க, எனக்கு நோயாக இருக்குங்க, இல்லாட்டி நோயை தீர்க்கிறதுக்கு வழிகள் இருக்கா அப்படின்னு கேள்வியும் மண்டையில் மனசில் எல்லாத்துக்கும் ஓடும். அதுதான் இந்த astamithidhi பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னென்னா புதன்கிழமை ஆகாது. இந்த புதன்கிழமை ஆகாதனால மற்ற நாளில் போய் இவங்க பார்த்தா வச்சுக்கோ கிழங்கு, குச்சி கிழங்கு, வெள்ளரிக்காய் போய் கொடுத்துட்டு வந்தாவே இவங்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி நல்ல பலனும் உண்டாகும். அது பார்த்தா வச்சுக்கோ பைரவருக்கு, அந்த பைரவருக்கு பார்த்தா அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ வளர்பிறை அஷ்டமி இருந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா மை ஜவ், அதாவது க அதாவது மைன்னு சொல்லுவாங்கள்ல, அரகஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரகஜா எடுத்துட்டு போய் அந்த பைரவருக்கு போய் பூச சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்களுக்கு அந்த பைரவர் பக்கத்துல பாதுகாப்பா இருந்து உங்களுக்கு நல்ல வழிப்படுத்துவார். இதுதான் உங்களுக்கு வழியும் காட்டுவார், உங்க நல்ல வேலையும் கிடைக்க வைப்பார். இதுதான் இந்த அஷ்டமி பூஜையில் பிறந்தவங்களுக்கு, அஷ்டமி திதியில பண்றவங்களுக்கும், அஷ்டமி பூஜை பண்றவங்களுக்கும் நல்ல பலனும் உண்டு. அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ இந்த அஷ்டமி பூஜையில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ அதாவது நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா இது செய்யலாம். இல்லைங்க எனக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லாதவங்க அப்படின்னா சொல்லுவாங்க. எனக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லைங்க, சரிங்க இருங்க, நோ ப்ராப்ளம். நீங்கள் astamithidhi பிறந்தவங்களா இருந்தால், அந்த தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருந்தவங்க அப்படின்னா, குழந்தைங்க இருக்காங்களே, சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ, அதாவது பெண் குழந்தைங்களா இருக்கவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ, என்ன வாங்கி கொடுக்கணும்னா, உங்களால் முடிஞ்ச துணி. குழந்தைங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ துணி. இல்லைங்க அது எனக்கு சந்தேகமாக இருக்குங்க அப்படின்னா, அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னென்னா வளையல் அல்லது கால் கொலுசு கவரிங்கில் விற்கிதில்ல, அது நல்லா டிசைனாக பார்த்து வாங்கி கொடுத்தா வச்சுக்கோ, காது தோடு கூட வாங்கி கொடுத்தா வச்சுக்கோ, அந்த பெண் குழந்தைங்களுக்கு பார்த்தா ஏற்றுக்குவாங்க. இது வாங்கி கொடுத்தாவே போதும், இந்த astamithidhi பிறந்தவங்களுக்கு தான் புண்ணியமும் சேர்க்கும், நல்ல பலனும் கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய astamithidhi பிறந்தவங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? அதாவது இந்த திதியை பற்றி பலன்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை மாதிரி இப்போ பார்த்தா வச்சுக்கோ, சப்தமி திதி சொன்னேன், astamithidhi சொன்னேன், அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ இப்போ navamithidhi. இந்த நவமி திதியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஏது அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ, சிம்மமும் விருச்சகமும் அவுட்டு, சிம்மமும் விருச்சகமும் அவுட்டு. இவங்க என்ன செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும்? இவங்க நவமி திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ ஜிலேபி. என்னது ஜிலேபி? ஜிலேபி போய் தானம் செய்யணும். என்னங்க ஜிலேபிலாம் ஒரு தானங்களா? ஆமாங்க, ஜிலேபி தான் தானம். அதுவும் பார்த்தா வச்சுக்கோ, ஜிலேபி செஞ்சாவே இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் எந்த கோயிலுக்கு போயினா நமக்கு அந்த ஜிலேபி தானம் செஞ்சால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா, சிவன் கோயிலுக்கு போய் தான் தானம் செய்யணும். அதாவது குறைந்தபட்சம் பார்த்தா வச்சுக்கோ, நமக்கு சக்திக்கு ஏற்ற அளவு ஜிலேபி அதிகமாக தான் இருக்கணும், தவிர கம்மியாக இருக்கக்கூடாது. அந்த ஜிலேபி கொண்டுட்டு போய் பார்த்தா வச்சுக்கோ, சிவனுக்கே கொடுத்துட்டு அந்த சிவன்கிட்ட வச்சு எடுத்துட்டு வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த நவமி திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ ஜிலேபி சாப்பிடவே கூடாது. இந்த சாப்பிடாம இருந்தாவே போதும், இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ நல்ல பலன் வரும். அடுத்தது பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா, இந்த சிம்மமும் விருச்சகமும் அவுட் ஆனனால இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா ஜிலேபி சாப்பிடக்கூடாது. ஓகே ரைட்டுங்க, எனக்கு இன்னொரு இதாக சொல்லுங்க அப்படின்னா எதுவுமே இல்லைங்க. தள்ளு வண்டியில் பார்த்தா வச்சுக்கோ தட்டோட செட்டு விற்கும். எப்படிங்க? தட்டோட செட்டு, தட்டோட செட்டு வாங்கி மூணு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தாவே போதும். தள்ளு வண்டியில் விற்கிது இல்லை, தட்டோட செட்டு வாங்கி மூணு வண்டி மூணு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தாவே போதும், உங்களுக்கு புண்ணியம் சேரும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ, இந்த தட்டோட செட்டில் பார்த்தா வச்சுக்கோ என்னடா இப்படிலாம் ஒரு இருக்கா அப்படின்னா, தட்டோட செட்டில் தானே பார்த்தா வச்சுக்கோ இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த இலை கீழெல்லாம் போட்டு அந்த காரம், இனிப்பு, உப்பு எல்லாம் சேர்த்தனமாக சேர்த்து அந்த தட்டோட செட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க. அப்போ என்ன ஆச்சு, அந்த தட்டோட செட்டு சா தானம் செய்யும்போது பார்த்தா வச்சுக்கோ, நமக்கு நேரடியாக செஞ்சால் வச்சுக்கோ பலன் கிடைக்காது, மறைமுகமாக செய்யணும். ஏ நான் இது உனக்கு வாங்கி கொடுத்தா எனக்கு புண்ணியம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்லி கட்டவும் கூடாது. அப்போ பலன் கிடைக்காது. நீங்கள் சொல்லாமல் சைஸாக ஏ தட்டோட செட்டு சாப்பிட்றேன்னு சாப்பிட வச்சிருங்க. இதுதான், நீங்கள் சாப்பிடாதீங்க, ஜிலேபியும் தட்டோட செட்டும் சாப்பிடாதீங்க.
இது சாப்பிடாம இருந்தாவே போதும், உங்களுக்கு பார்த்தா வச்சுக்க நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்தா வச்சுக்க இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் பார்த்தா வச்சுக்க எங்கே போனாலும் ஜெயம் உண்டாகும். இதுதான் நவமி திதிக்கு உண்டான பலன். தசமி திதி பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த நவமி திதி பிறந்தவங்க, அஷ்டமி திதி பிறந்தவங்க, இதெல்லாம் பலன் சொல்லியாச்சு. அது மாதிரி பார்த்தா வச்சுக்கோங்க ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருந்தேன், இப்போ இந்த மாதிரி அது எல்லாமே சொல்லிட்டு வந்தேன். இதெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோங்க இப்போ தசமி திதியில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்? இந்த தசமி திதி பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோங்க சிம்மமும் விருச்சிகமும் அவுட்டு. இவங்களுக்கு என்ன செஞ்சால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா பலாப்பழம். என்னது? பலாப்பழம். பலாப்பழம் சாப்பிடக்கூடாது. பலாப்பழமும் அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோங்க தக்காளி சாதம் சாப்பிடக்கூடாது. இந்த பலாப்பழமும் தக்காளி சாதம் அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோங்க பொங்கல். அதுவும் என்ன பொங்கல்? வெண்பொங்கல். இது சாப்பிடாம இருந்தாவே போதும், இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க நல்ல பலன். இதெல்லாம் தானம் செய்யணும். அப்பதான் இவங்களுக்கு எங்க போனாலும் ஜெயம் உண்டாகும். இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க இந்த தசமி தேதி பார்த்தா வச்சுக்க எனக்கு எப்போ பார்த்தாலும் பணம் வரம் வருதுங்க, ஏதோ விதத்துல போயிட்டே இருக்குங்க, அது எப்படி போகுதுன்னு எனக்கு கண்டுபிடிக்கவே முடியலைங்க. ஆனால் வர்றது தெரியுது, எங்கே வருதுன்னு தெரியுது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியுது. ஆனால் கடைசியில் பார்த்தா வச்சுக்க ஏமாந்து போயிடுவோம், பய உணர்வு உண்டாகிட்டே இருக்கும். இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க உதாரணத்துக்கு பார்த்தா வச்சுக்க வீட்டில் பார்த்தா வச்சுக்க என்னன்னா ஏதாவது பார்த்தா வச்சுக்க பாத்ரூமில் கெட்ட ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். எப்படி கெட்ட ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். அது குறைக்கிறதுக்கு தான் நான் சொன்ன மாதிரி இது புண்ணியத்தை சேர்த்துனாதான் இவங்க புண்ணியம் சேர்த்தணும். என்னங்க இதெல்லாம் ஒரு இதுங்களா புண்ணியங்களா அப்படின்லாம் கேட்க தோணும். இந்த புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு தான் நான் சொன்ன மாதிரி தானம் செஞ்சுட்டு வந்தாவே போதும், இவங்களுக்கு நல்ல பலன் உண்டாகும். நல்ல எதிர்காலமும் பார்த்தா வச்சுக்க மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க எங்கே போனாலும் ஜெயம் உண்டாக்கக்கூடிய உண்டாகும். அதே மாதிரி பணமும் நிற்கும். பணம் நின்று எல்லாத்துக்கும் பார்த்தா வச்சுக்கோ கொடுக்கும்போது கூட பார்த்து கவனமாக கொடுப்பாங்க. எது இருந்தால் செய்யக்கூடிய திறமை வரும் இந்த தசமி திதி பிறந்தவங்களுக்கு. அதனால் இது பார்த்துக்குங்க. அடுத்தது போகலாங்களா? அதாவது நம்ம அஷ்டமி திதி பார்த்தோம், நவமி திதி பார்த்தோம், தசமி திதியும் பார்த்தோம். இப்போ என்ன திதி வருது அப்படின்னா மனசில் நிறைய பேர்த்துக்கு ஓடும் yegadasithidhi. yegadasithidhi தான் பெருமாளுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. எப்படிங்க? பெருமாளுக்கு உகந்த நாளுன்னு சொல்லுவாங்க. நான் அந்த நாளில் தாங்க பிறந்தேன் அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. ஏன்னா பெருமாளுக்கு எத்தனை சோதனை வந்து இருக்கும். அந்த சோதனைலாம் அந்த ஏகாதசி திதிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த ஏகாதசி திதி பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்ன பலன்? இவங்க பார்த்தா வச்சுக்க லட்டு சாப்பிடக்கூடாது. லட்டு பார்த்தா வச்சுக்க பெருமாள் கோயிலில் போக கூட பார்த்தா வச்சுக்க பெருமாள் லட்டு சாப்பிட்டாரா பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்லை.
பெருமாள் வைக்க சொன்னார் தவிர மற்றவங்க கொடுக்க சொன்னார் தவிர அவர் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? பா சாப்பிட்டது பார்த்ததே கிடையாது. யாருமா இருந்தாலும் சரி பெருமாளுக்கு போய் பொங்கல் கூட வைப்பான் தவிர லட்டு சாப்பிட்டது கிடையவே கிடையாது. அதனால் அந்த லட்டு நாம் போய் பெருமாள் என்ன பார்த்தா அவருக்கு உண்டா ஏகாதசி திதியில் இருந்தனால இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா லட்டு தானம் செய்தால், லட்டு அல்லது பூந்தி தானம் செஞ்சு தந்தாவே போதும். இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்னென்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க இவங்களுக்கு என்னென்னா அடிக்கடி இடுப்பு வலி சம்மந்த பிரச்சனை, அதே மாதிரி பார்த்தா கால் குடைச்சல் சம்மந்த பிரச்சனை, அதெல்லாம் சரியாக்கும். இந்த ஏகாதசி திதி பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க நான் சொன்னது செஞ்சால் லட்டு தானம் பண்ணிட்டே வாங்க. எங்கே போனாலும் நான் தொழில் செய்கிறேங்க அப்படின்னா இந்த லட்டு தானம் பண்ணிட்டே வாங்க, நல்லது நடக்கும், நல்லதே செய்யும். அதுவும் பெருமாள் கோயிலில் போய் தான் தானம் செய்ய வேணும். இல்லைங்க நமக்கு பெருமாள் கோயிலுக்கும் எதுக்கும் சம்மதம் இல்லைங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. குழந்தைங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோங்க, பள்ளிக்கூடத்தில் குழந்தைங்க இருக்காங்களே, குழந்தைங்க பள்ளிக்கூடம் இருக்குல்ல, சின்ன சின்ன லட்டு போய் தானம் செய்யுங்க. லட்டு போய் எங்கள் குழந்தைக்கு பிறந்த நாள், இல்லாட்டி பார்த்தா என் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு போய் தானம் செய்யுங்க. இல்லைன்னா பார்த்தா வச்சுக்கோங்க அனாதை ஆசிரமம் இருக்குல்ல, குழந்தைங்க அனாதை ஆசிரமம் இருக்குல்ல, அங்கே போய் போய் நீங்கள் போய் கொடுக்கலாம் தானம். தானமாக பார்த்தா லட்டு கொடுங்க. லட்டு கொடுத்த பிறகு நீங்கள் என்ன வேணால் சாப்பாடு என்ன வேணால் செய்யலாம். இது செஞ்சால் பார்த்தா வச்சுக்கோ உங்களுக்கு புண்ணியம் சேரும். அதே மாதிரி பார்த்தா நல்ல பலனும் கிடைக்கும், நல்லதே நடக்கும். சரிங்களா? அதாவது நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தா வச்சுக்கோ என்ன திதியில் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தாங்க dasamithidhi பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏகாதசி திதியும் பார்த்துட்டோம். இப்போ பார்த்தா வச்சுக்கோ துவாதசி திதி. துவாதசி திதியில் என்ன பலன் அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னென்னா துலாமும் மகரம் அவுட்டு. இந்த துலாம் மகரம் அவுட்டுக்கு பார்த்தா வச்சுக்கோ இவங்களுக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஆகாது. அதனால் இவங்க பார்த்தா வச்சுக்கோ என்ன செஞ்சால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோ இவங்களுக்கு அதாவது கேக்கு கேக்கு சாப்பிடக்கூடாது. அதை பார்த்தா வச்சுக்கோ கேபரி டைரி மில்க் மிட்டாய், அடுத்தது பார்த்தா கடலை உருண்டை, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சரிங்க, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கலாங்க, இதெல்லாம் சொல்லியிருந்தது ஏதாவது மாற்றி ஏதாவது சொல்லுங்களேன், விஷயமா வித்தியாசமாக சொல்லுங்களேன் அப்படின்னா இவங்க என்ன சாப்பிடக்கூடாதுன்னா சிம்பிளாக சொல்லணும்னா சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்களேன், ஏதாவது அதுவும்னா அவுல் பார்த்தா வச்சுக்கோ, அவுல் இருக்கு இல்லைங்களா, அவுல் அவுல் பார்த்தா வச்சுக்கோ நல்லா தாளித்து நல்லா இது பண்ணி பொரியலாட்டம் பண்ணி கொண்டுட்டு போய் கொடுக்கணும். அவுல் கொடுத்தாவே போதும், இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க நல்ல பலன் கிடைக்கும். இந்த அவுல் சாப்பிடாம அந்த அவுலுக்கு உண்டான பார்த்தா வச்சுக்க செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். அப்போ பார்த்தா வச்சுக்க இந்த அவுல்னால பார்த்தா வச்சுக்க அவங்களுக்கு என்னங்க இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்குமா? இந்த அவுல் கொடுத்தாவே பார்த்தா வச்சுக்க உங்களுக்கு என்னென்னா கிருஷ்ண பரமாத்மாவோட சிஷ்யனாகிய அவர் நண்பராகிய அவரும் பார்த்தா வச்சுக்கோ, அவர் போய் என்ன எடுத்துப்பாங்க, அவள் எடுத்துகிட்டு போய் பெருமாள் கோயிலில் போய் கொடுத்து, பெருமாள் வீட்டுக்கே போய் கொடுத்து, என் செல்வம் நான் இத்தனை குழந்தைங்க பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் அவர்கிட்ட கொடுத்த பிறகு அவர் உணர்ந்துட்டு உடனே அவள் கொடுத்தனால அவங்களுக்கு நல்ல பலன் கொடுத்தாரு. கோடீஸ்வரன் ஆகிற வரையும் கொடுத்தாரு, நல்ல பலன் கொடுத்தாரு. ஆனால் தான் அதே அவள் கொண்டு போய் நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் பார்த்தா வச்சுக்கோ, பொரியலாட்டம் போய் பண்ணி வீட்டில் செஞ்ச மாதிரி செஞ்சு கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வந்தாவே உங்களுக்கு நல்ல பலனும் நல்ல எதிர்காலமும் நல்ல பலனும் கிடைக்கும். இந்த துவாசி திதியை பிறந்தவங்களுக்கு இந்த நல்ல பலன் கிடைக்கும். இது பார்த்துக்குங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ, நம்ம ஏகாதசி திதியும் பார்த்துட்டோம், துவாசி திதியும் பார்த்துட்டோம். இப்போ பார்த்தா வச்சுக்கோ திரியோசி thidhi. ஆமாங்க, திரியோசி திதியில் பார்த்தா வச்சுக்கோ, நான் பிரதோஷம் கொண்டாடுறவங்க, நான் திரியோசி திதியில் தான் பிறந்தவங்க, அப்படிலாம் எனக்கு ஏதாவது இருக்கா? இருக்குது. அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா சிம்மமும் ரிஷபமும் அவுட்டு. அப்போ சிம்மமும் ரிஷபமும் அவுட் ஆனதுனால இவங்களுக்கு என்னன்னா வெள்ளி, அதாவது வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகாது, வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகாது. இவங்க என்ன செஞ்சால் என்ன பலனு? இவங்க பார்த்தா வச்சுக்கோ பால் கோவா, இது பால் கோவா. அப்படி இல்லைன்னா பார்த்தா வச்சுக்கோ நந்திக்கு போய் பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா நந்திக்கு போய் பார்த்தா இது கொடுக்கலாம். என்னன்னா அதாவது வெள்ளை அரிசியில் போட்டு அதில் பார்த்தா வெல்லம் போட்டு இல்லை தேன் கலந்து பார்த்தா வச்சுக்கோ கொண்டுட்டு போய் நந்திக்கு போய் கொடுப்பாங்க. இது கொடுத்துட்டு வந்தாவே போதும், உங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ இந்த திரையோதசி திதியில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ அப்படி இல்லைங்க என்ன ஏதாவது இப்படி சொல்லுங்க அப்படின்னா சிவனுக்கு போய் பார்த்தா வச்சுக்கோ நம்மளா முடிஞ்சா நம்மளா முடிஞ்சது பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா செய்யலாம். நம்மளா முடிஞ்சா பார்த்தா வச்சுக்கோ பால் அபிஷேகம் அல்லது பார்த்தா வச்சுக்கோ திருமஞ்சனம், என்னது திருமஞ்சனம் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இது செஞ்சாவே உங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ இந்த திரையோதசி திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ எதிர்பார்க்காத நல்ல பலனும் உண்டாகும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ நல்ல பலன் உண்டாக்கி நமக்கு பார்த்தா வச்சுக்கோ இத்தனை நாள் இருந்த மனசுல இருந்ததெல்லாம் இவர் சொல்லி திருத்தாரு, நம்ம செஞ்சு பார்க்கலாம்னு செய்யணும்னு அப்படின்னு நினைக்காதீங்க. செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், இது உறுதி. சரிங்களா? அதாவது நம்ம வந்து பார்த்தா வச்சுக்கோ இப்போ வந்து துவாசி thidhi பார்த்தோம், ஏகாதசியும் பார்த்தோம், துவாசி திதியும் பார்த்தோம். அடுத்து பார்த்தா வச்சுக்கோ ஏன்னா துவாசி thidhi அடுத்தது பார்த்தா வச்சுக்கோ ச இது திரையோதசி திதியும் பார்த்துட்டோம். இப்போ என்னன்னா சதுர்தசி. என்னது சதுர்தசி? இந்த சதுர்தசி பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ மிதுனமும் கன்னி தனுசு மீனம் அவுட்டு. அதனால இவங்களுக்கு என்ன பலன்?
இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க எப்படி இருக்கும் அப்படின்னா மனசில் ஓடிட்டே இருக்கும். ஏ ஏதாவது எனக்கு விடை கிடைக்குமா, எப்படியாச்சும் எதாவது கிடைக்குமா, எங்கள் நாலு மூலையும் அடிச்சு போச்சுங்க, எனக்கு ஏதாவது விடை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோ இப்படி ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு மனசில் ஓடும். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ ஒரு நிலையாக இருக்காது. ஒரு நேரம் பார்த்தா வச்சுக்கோ என் கை வலிக்குதுங்க, ஒரு நேரம் பார்த்தா வண்டி ஓட்ட முடியலைங்க, ஒரு நேரம் பார்த்தா வச்சுக்கோ எங்கே போனாலும் எனக்கு சங்கடமாக இருக்குங்க, எனக்கு ஏதோ நோய் வந்துருமோ பயமாக இருக்குங்க. ஒருத்தருக்கு பார்த்தா வச்சுக்கோ தூக்கமே வராது. ஏன் தூக்கமே வராது? தூங்குனா தூங்கிட்டே இருப்பார், இல்லை தூங்கவே மாட்டார். அந்த மாதிரி இந்த சதுர்தசி பிறந்தவங்களுக்கு. அடுத்தது பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். பெரிய அப்பனாட்டம், பெரிய ஞானியாட்டம் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். கடைசியில் இவருக்குன்னு வரும்போது பார்த்தா வச்சுக்கோ எதுவுமே நடக்காது. இது உண்மையாக நடக்கணும் அப்படின்னா இவங்க என்ன செய்யணும்னா நேராக போய் பார்த்தா வச்சுக்கோ சிவன் கோயிலுக்கு அல்லது பெருமாள் கோயிலுக்கு. சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் எங்கே இருக்கு? உத்தரகேச மங்கையும் கோயில் இருக்கு. அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க திருச்சி பக்கத்தில் எங்கே நம்ம ஊருக்கு ஊர்லேயே பார்த்தா வச்சுக்க பெருமாள் கோயிலும் சிவன் கோயில் எங்கே இருக்கோ அங்கே போய் பார்த்தா வச்சுக்க நம்மளால் முடிந்தது அதை வெத்தலை பாக்கில் வெத்தலை வெத்தலை வச்சு அதில் ஒரு விளக்கு வச்சுட்டு வரணும். நிறைய பேர் பார்த்தா செஞ்சாங்க, இப்போ செய்கிறதே இல்லை. ஏன்னா வெத்தலை விளக்கு வச்சுட்டு ஏ சாமி சாமி ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்காங்க. அதெல்லாம் செய்யாமல் வெத்தலை வச்சு அதுக்கும் விளக்கு வச்சு ரெண்டு விளக்கு வச்சாலும் சரி வச்சு வைங்க, அதுவும் வெத்தலை வச்சு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இந்த சதுர்தசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்னென்னா எப்பயும் பார்த்தா வச்சுக்க சோதனை காலகட்டமாக தான் தோணும். ஏன்னா பிளான் பண்ணுவாங்க, எல்லாம் பக்கா பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு நடக்கிறது பார்த்தா வச்சுக்க சங்கடமாக இருக்கும். இவங்களுக்கு என்ன செஞ்சால் பலன் கிடைக்கும் அப்படின்னா இவங்க கேரம் போர்டு இருக்குல்ல, கேரம் போர்டு பார்த்தா வச்சுக்க அடிக்கடி பார்த்தா வச்சுக்க விளாண்டுட்டு போகிறது, இந்த கேரம் போர்டு விளாட்றது பார்த்தா பார்க்கறது, இல்லாட்டி பார்த்தா வச்சுக்க இந்த கேரம் போர்டு பார்த்தா வச்சுக்க தாயக்கட்டை விளாட்ற மாதிரி இப்போ பார்த்தா வச்சுக்க செல்லில் பார்த்தா விளாட்றாங்க. அந்த ஒன்று ரெண்டு போட்டு இது இது போட்ட மாதிரி விளாட்றாங்க, தாயக்கட்டையாட்டம் விளாட்றாங்க உண்டு. அந்த மாதிரி கூட நம்ம வந்து பார்த்தா செல்ஃபோனில் பார்த்தா வச்சுக்க இந்த கேரம் போர்டு விளாட்ற மாதிரி நம்ம பார்த்தா செட்டிங் பண்ணிட்டு சும்மா கொஞ்ச நேரம் அந்த அதாவது ஒரு இது முடிகிற வரையும் விளாடுங்க. விளாண்டுட்டு பார்த்தா வச்சுக்க என்ன தானம் செஞ்சால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா, இது விளாண்டாவே உங்களுக்கு ஓரளவு பலன் கிடைக்கும். நம்ம என்ன செஞ்ச பலன் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் சிம்பிளாக வந்து என்ன செஞ்ச பலன் கிடைக்கும்னா, ஒரு வாழை இலையில தயிர் சாதம் அல்லது அதிர்சம், அதாவது வாழை இலையில இல்லை கப்புல, தொன்னை கப்புன்னு சொல்கிறாங்களே அந்த கப்புல பார்த்தா வச்சுக்க என்னன்னா அதிர்சம் அதிர்சம் வாங்கி ஒரு வாழை இலை வச்சு கொடுத்துடணும். ஏன்னா வாழை இலைங்கிறது பச்சை, ஆமாம்ல? அதனால் பச்சைங்கிறது மிதுனம், கன்னிங்கிறது பச்சை. அதனால் இந்த அதிர்சங்கிறது பார்த்தா வச்சுக்க என்ன தனுசு. அப்போ கடக, அதாவது தனுசு ராசியாக இருக்கனால அதுவும் பார்த்தா ஆஞ்சநேயர் கோயிலில் போய் இந்த சதுர்தசியில் பிறந்தவங்க பார்த்தா வச்சுக்கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அதிர்சத்தை மாலையாக கொடுக்கலாம், அதிர்ச மாலையும் போடலாம். அல்லது பார்த்தா வச்சுக்கோ என்னது நிறைய பேருக்கு யோசனை இருக்குது, என்னங்க இப்படிலாம் இருக்கா அப்படின்னு யோசனை ஓடிட்டு இருக்கும். அதுதான் இந்த சதுர்தசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ நிறைய சோதனை வரும். அதுதான் இந்த அதிர்ச மாலை கொடு, அதிர்ச மாலையும் போடலாம், அதிர்சம் பார்த்தா வச்சுக்கோ தானமாகவும் செய்யலாம். அடுத்தது பார்த்தா வச்சுக்கோ அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ என்னது நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோ உளுத்தம் வடை, உளுத்தம் வடை பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா தானம் செய்யணும். ஏன்னா எனக்கு சரியா தூக்கமே இல்லைங்க, என் என் பொண்டாட்டிகிட்டையும் அடிக்கடி சண்டை பண்ணிகிட்டே இருக்குங்க. இந்த சதுர்தசி பிறந்தவங்க பார்த்தா வச்சுக்கோ பொண்டாட்டிகிட்டையும் கருத்து வேறுபாடு, சகோதரங்கிட்டையும் கருத்து வேறுபாடு, அதே மாதிரி பார்த்தா அப்பங்கிட்டையும் கருத்து வேறுபாடு. அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ எனக்கு தூக்கமாக வரது இல்லைங்க, தூங்கினா தூங்க ஏந்திரிக்கவே முடியலைங்க அப்படின்னா இவங்க பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா என்ன சொன்னால் உளுத்த வடை, உளுத்த வடை வாங்கி தானம் செஞ்சுட்டு வந்தாவே போதும். நம்மளா பெருசாக முடியலங்க, இது கூட செய்யலாம்ல, தானம் செஞ்சு வாங்கி கொடுங்க, நீங்கள் சாப்பிடாதீங்க. இந்த சதுர்த்தசி பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ தானம் செஞ்சுட்டு வந்தாவே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது செஞ்சாவே பார்த்தா வச்சுக்கோ நினைச்சாத நடக்காத நடக்கும், நடக்கிறது பார்த்தா விஷயம் முன்கூட்டியே தெரிய வச்சிரும். இதுதான் இந்த சதுர்த்தசியில விஷயம் விஷயம் சரிங்களா? இது பார்த்துங்க, ஓகேங்களா?